காயின் போட்டு ஏற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தண்ணி விட்டுட்டு ஏற்றுறது, அதாவது தட்டில் வந்து தண்ணி விட்டுட்டு ஏற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஜலதீபம் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்கள் பெரியவங்க சொல்லியிருந்தாங்க, இல்லை எங்கள் அம்மாலாம் இப்படி தான் ஏற்றுனாங்க அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் என்றைக்கு வரைக்கும் நான் வந்து டைமண்ட் கல்கண்டு சக்கரைலாம் போட்டு அந்த தீபம் ஏற்றிருக்கிறேன் தவிர மற்றபடி ஒரு ரூபா காயின் போட்டு ஏற்றுறது, அஞ்சு ரூபா காயின் போட்டு ஏற்றுறது இதெல்லாம் நான் ஏற்றினது கிடையாது. அந்த மாதிரி ஏற்றிட்ட பிறகு அந்த பணத்தை நாம் வெளியில் யாருக்காவது கொடுக்கறதோ இல்லை நாம் செலவழிக்கிறதோ பண்ண முடியாது. அது வந்து அப்படியே தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த ரூபாய் நாணயங்களாகட்டும் ரூபாய் நோட்டுகளாகட்டும் எக்காரணத்தை கொண்டும் நாம் அதை வந்து பாழ் பண்ணுறதோ இல்லை அதை வந்து கரைப்படுத்துகிறதோ நமக்கு தவறுன்றதுனால இந்த ரூபா காயின் போட்டு விளக்கேற்றுறது இதெல்லாம் வந்து ஏற்றாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உப்பு விளக்கேற்றக்கூடாது, அந்த துவரம்பருப்பு விளக்கேற்றுறது, பாகற்காய் விளக்கேற்றுறது இதெல்லாம் ஏற்றக்கூடாது. அப்படி உங்களுக்கு ஏதாவது இந்த பூசணிக்காய் விளக்கு, தேங்காய் விளக்கு இதெல்லாம் ஏற்ற சொல்லி உங்களுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னால் கோயில்களில் ஏற்றலாம். இப்போ வாராகி கோயில் போனீங்கன்னா அங்கே தேங்காய் விளக்கு ஏற்றுவாங்க, பூசணிக்காய் விளக்கு ஏற்றுவாங்க. இதெல்லாம் கோயில்களுக்கு நல்ல அதிர்வலையை தரும். அதே மாதிரி எலுமிச்சை விளக்கு, துர்கையை மனசு நினச்சிட்டு எலுமிச்சை விளக்கு ஏற்றுறது உண்டு. இதெல்லாமே வந்து நம்ம கோயில்களில் செய்யலாமே தவிர வீட்டில் செய்யறது வந்து அந்தளவுக்கு உகந்தது கிடையாது. நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கோம், எங்களுக்கு வந்து இங்கே கோயில்கள்லாம் கம்மி அப்படின்னும் போது நீங்கள் வீட்டில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி அதை நான் வந்து இதில் ஏற்றுறதா நினச்சிட்டு ஏற்றுறேன் அப்படின்னு நினச்சாலே போதும், அந்த சுவாமிக்கு போய் சேர்ந்துடும். அதனால வீட்டில் வந்து எலுமிச்சை பழம் விளக்கு ஏற்றுறது, உப்பு விளக்கு ஏற்றுறது, துவரம்பருப்பு விளக்கு ஏற்றுறது, ரூபா நோட்டு விளக்கேற்றுறது, காயின் போட்டு விளக்கேற்றுறது, தண்ணி விட்டு விளக்கேற்றுறது, தேங்காய் விளக்கேற்றுறது, பூசணிக்காய் விளக்கேற்றுறது, இதெல்லாம் நம்ம வீட்டில் ஏற்றாமல் இருக்கிறது சிறப்பு.